நாட்டு வெண்டைக்காய் பார்த்துருக்கீங்களா? அதில் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக நாட்டு வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. இப்போது கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நான் உளிச்சு அறுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா மசிய வதங்கி வர்றதுல தான் டேஸ்ட் இருக்குது. ஸோ இது நல்லா வத வதங்கி வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் நான். இது நல்லா வதங்கி வரணும். இப்போது நாம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இதில் சேர்த்துக்கலாம். நாட்டு வெண்டைக்காய் அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் புளிக்குழம்பு செஞ்சால் அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி பொரியல் மட்டும் செய்ய போகிறேன். இதில் இதோட கொஞ்சம் மஞ்சள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். கொஞ்சம் அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போது கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வே காய் வேகிற அளவுக்கு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் நான் சேர்த்துருக்குறேன். தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். இப்போ தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வதங்கி வரணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு இது ரெடி ஆகிடும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.